Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் senaikilanguvaruval தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சட்டிக்கரணைன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி சிவப்பு கலர் கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெட்டிஷாக இருக்கிற கிழங்குல செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வறுக்கிற மாதிரியே இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கிறேன். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டும் அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதை இதில் சேர்த்துக்கிறேன். கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்கு வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 கிளாஸ் தண்ணி. நல்லா தண்ணிலாம் ட்ரை ஆகி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சிட்றேன், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் ட்ரை ஆகிடுச்சு. இது நல்லா சிம்மில் வச்சுட்டு எண்ணெயிலேயே ரோஸ்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் வெள்ளை கலரில் செய்யாமல் இந்த மாதிரி சிவப்பு கலர் கிழங்குல செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயிலேயே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதை ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். செய்கிறதுக்கு ரொம்ப டைமும் குறைவாக தான் எடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.